மெதுவா நிதானமா நிச்சயமா வளர பிறந்த ஆன்மாங்க இந்த மகர ராசி. மகர ராசிக்காரங்க எதையுமே குறுக்கு வழியில தேடி போய் பெற மாட்டாங்க. இவங்க உழைப்பால வெற்றி பெறக்கூடியவங்க. சனி பகவானே அதிபதியா கொண்டிருந்தாலும் எவ்வளவு சோதனைகளை இவங்க தாங்கி வந்தாலும் தன்னால யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தன்னை கண்ணீரையும் கவலைகளையும் முற்றிலும் மறைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா மத்தவங்க இவங்களை அழுக வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க. அந்த சமயத்துல எந்த இடம் கூட தெரியாம அழுதுருவாங்க. மகர ராசி அப்படிங்கிறது ஒரு ராசின்னு சொல்ல முடியாது. ஒரு படி உயரத்தை அடைய பிறந்த ராசி. மத்த ராசிகளை விட இவங்க வந்து ஒரு படி உயர்வாக வச்சு பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா குறுக்கு வழியே தேட மாட்டாங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ இவங்க வந்து தெய்வத்துக்கு நிகரானவங்க இல்லையா? மகரம் அப்படின்னாக்கா மலையேறக்கூடிய ஆன்மா. இவங்களுடைய ஆரம்ப பயணம் அப்படிங்கிறது கஷ்டம் தாங்க. இப்போ ஒரு மலையை உச்சி நம்ம அடையணும் அப்படின்னாக்க கரடுமுரடான மேடு பள்ளத்துல நம்ம தாடுறோம் இல்லையா? ஆனா முடிவு என்ன? உச்சி. அங்கிருந்து பாக்குறப்போ எல்லாருமே குட்டியா தெரிவாங்க. சோ உங்களை வந்துட்டு அசிங்கப்படுத்துறவங்க, அவமானப்படுத்துறவங்க, உங்களை கீழே தள்ளி வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களா ஒரு நாள் உங்க காலுக்கு கீழே நிப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த ராசிக்காரங்க நல்லவங்க. இருந்து இவங்க ஏமா கஷ்டப்படுறாங்க அப்படின்ற கேள்விக்கு பதில் என்னன்னா, எதுவுமே இவங்களுக்கு வந்து ஈஸியா வராதுங்க. ஆனா மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து ஈஸியா கிடைக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இன்னும் எல்லாத்துக்கும் மேல ரொம்ப சந்தோஷமா பயங்கரமான ஒரு வளர்ச்சியில வாழ்றாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். புரியுதுங்களா? இந்த ராசிகளுடைய ரகசியம் அப்படிங்கிறது ஆழமா இருக்குதுங்க. சொல்லப்போனா அந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கே அவங்கள பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் சில விஷயங்கள்ல நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுடைய பயணத்தை ஈஸியா மாத்திக்க முடியும். மகர ராசி அப்படின்னாவே பொதுவா சொல்றேன், அமைதியானவங்க, ஆழம் நிறைந்த உணர்ச்சிக்கு சொந்தக்காரங்க, பொறுமைசாலிங்க, நம்பிக்கை வைக்கக்கூடியவங்க, எல்லாருக்கும் நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்கக்கூடியவங்க, உழைப்பாளிங்க, பொறுப்பாளிங்க. இவருடைய வாழ்க்கைங்கிறது சின்ன வயசுலயே சோதனைகளோட தாங்க துவங்குச்சு. சில ராசிக்காரங்க லைஃப்ல மத்தவங்களுடைய சப்போர்ட்டை நம்புறாங்க. ஆனா மகரம் பொறுத்த வரைக்கும் பிறந்த நாள்ல இருந்தே தனியா போராடக்கூடிய ராசி தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க தெரிஞ்சுக்கிறோம். இவங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு தோல்விகள் தள்ளி போகும். முயற்சி கை விட்டுட்டாவே இவங்களுக்கு வெற்றிங்கிறது மறையுங்க. ஸோ மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சி தான் உங்களுடைய முதுகெலும்பு. இதை புரிஞ்சுக்கணும். இதுல பாவம் பண்ணவன் சிரிக்கிறான், நல்லது பண்றவன் கஷ்டப்படுறான்ற வார்த்தைக்கான விளக்கத்தை இப்ப நான் சொல்றேன். குறிப்பா இதுல ஒளிஞ்சிருக்கூடிய மகரத்துடைய ரகசியம், மகர ராசிக்காரங்க யாரையுமே ஏமாத்துறது கிடையாது. ஆனா ஏமாந்து போயிருக்கீங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் யாரையுமே வஞ்சிக்க மாட்டீங்க, அதாவது வருத்தப்பட வைக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு தாங்க அதிகமா கஷ்டம் வருது. இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியுடைய வாழ்க்கையில நேரடியா ஆட்டம் ஆரம்பிக்கிறவர். ஏன்னா மகரம்ங்கிறது சனி பகவானுக்கு சொந்த வீடு. அதனால்தான் சனி பகவானுடைய ஒழுக்கம், கர்மம், இந்த தாமதம், இது மூணுமே இந்த ராசியுடைய வாழ்க்கையில கலந்தே இருக்கும். இப்ப சித்தர்கள் வந்துட்டு சனி நல்லவனை தண்டிக்க மாட்டான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த நல்லவங்களை உயர்த்துறதுக்காக கொஞ்சம் சோதனையை கொடுப்பான்னு சொல்றாங்க. சோ மகர ராசி படக்கூடிய ஒவ்வொரு சோதனைகளுமே உங்களை உயர்வுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத மறக்க வேணாம். மகர ராசியோட உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத வெளிப்படுத்த மாட்டாங்க. இவங்க சிரிப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள பல காயங்கள் இருக்கும். அந்த காயங்கள் ஆனா இவங்களை ஒரு தலைமை பொறுப்புல உட்கார வைக்கும். நல்லவங்க, அதனாலதான் அதிகமா வழிகளை சந்திக்கிறீங்க. நல்லவங்கிறது உண்மையான மனம், நட்பு, நீதி, மனசாட்சி, இவ்வளவுமே நல்ல மனம் உள்ளவங்களுடைய வாழ்க்கையில சீக்கிரமா உயர கொடுக்காது. மிகவும் வலிமையாக்க பயிற்சி கொடுத்து சோதனையில கொடுத்துதான் உயர்வு கொண்டு போகும். ஆனா உயர்வுங்கிறது நிலையானது. கெட்டவன் சீக்கிரமா ஜெயிக்கிறான், சீக்கிரமா எல்லாத்தையும் அனுபவிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு அதெல்லாம் தற்காலிகமானது. உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், ஒவ்வொரு படி நீ முன்னேறி போனாலும் அது நிரந்தரம். நீ திரும்ப கீழே இறங்க மாட்ட. ஆனா மற்ற பாவம் பண்ணக்கூடியவங்க வேகமா ஏறி போவாங்க, ஆனா அவங்க மலை உச்சியை கூட பார்க்க மாட்டாங்க. சர சர சரன்னு கீழே இறங்கி ஆளே அடையாளம் இல்லாம போயிடுவாங்க. ஆனா உன்னுடைய உயர்வுங்கிறது மெதுவானது, ஆனா நிலையானதுங்கிறத உணர்த்துறாங்க. இப்போ கெட்டவன் சிரிக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவனுடைய கர்மா, அந்த அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அது அந்த பாவ கணக்கு அவனுடைய பேங்க்ல இருந்து இன்னும் ஓப்பன் ஆகல, செட்டில் ஆகல, அந்த பணம் இன்னும் வெளியே வரலன்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு வரக்கூடிய வெற்றி எல்லாமே தற்காலிகமானது. திரும்ப திரும்ப சொல்றது அதான். அதே போல அவனுடைய வாழ்க்கை பாதையே வந்து ஒரு மாயாஜால உலகம் மாதிரி திடீர்னு காணாம போயிடும். ஆனா மகரம் அப்படியா? நல்லவங்க நீங்க, உள்ளம் தெளிவானவங்க, மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டவங்க, தூய்மையான உள்ளம் கொண்டவங்க. அதனால உங்களுக்கு வந்து வெற்றிங்கிறது தாமதமா வரும். நீ தாமதமா வெற்றி அடைவ, ஆனா அந்த வெற்றி வந்து யாராலையுமே உடைக்கவே முடியாது. இது சித்தர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? சனியின் சோதனையை தாங்கினவனுக்கு நிலையான வெற்றியை தெய்வம் கொடுக்கும்ன்றாங்க. சோ மகர ராசிகளுக்கு பிறவிலேயே கஷ்டப்பட்டு நீ வந்துட்டு இருக்க, உனக்கு வந்து தெய்வ அனுகிரகம் கூடவே துணை இருக்கு. நீ ஒவ்வொரு கஷ்டம் கடந்து வந்துட்டு இருக்குல்ல, எங்கேயாச்சும் அப்படியே முடிச்சிட்டியா வாழ்க்கைய? அது தானா வந்த சோதனையில மத்தவங்களால உங்களுக்கு வந்த சோதனையோ, கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ தனியா ஃபேஸ் பண்ணிருக்க. அதை ஃபேஸ் பண்ற அந்த தைரியத்தை யார் கொடுத்தா? அதை தாண்டி வரக்கூடிய அடுத்த விஷயத்தை பத்தி யோசிக்கக்கூடிய அமைப்பை யார் கொடுத்தா? தெய்வம் கொடுத்துச்சு. தெய்வம் உனக்கு துணை நிக்குது. நீ எதுக்கும் பயப்படாத. ஃபர்ஸ்ட் உன்னை நீ புரிஞ்சுக்கோ, தெய்வம் உனக்கு துணை இருக்கு. மனுஷ மக்களுடைய துணை உனக்கு வேண்டாம், அது மண்ணுக்கு சமம், ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. மண்ணு அப்படிங்கறத நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, அதுல எது போட்டாலே வந்து மக்கி போகும், சரிங்களா?
ஆனா உங்களுடைய உழைப்புங்கிறது உயர்வு கொண்டு போக விஷயம். நீங்க நல்லவங்க, உழைப்பால உங்களுக்கு உயர்வு வருங்க. மகர ராசிக்காரன் பிறந்தது வந்து உச்சிக்கு போக. இப்ப வரக்கூடிய உனக்கு சின்ன சின்ன கஷ்டங்களை நினைச்சு நீ அவ்வளவுதான் நினைச்சிடாத, புரியுதா? உடைய வலி, வலிமை, வெற்றி. மகரம் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வலியால உனக்கு வலிமை உண்டாக்குங்கிறத மறந்துடாத. உனக்கு வெற்றிங்கிறது எப்படி தெரியுமா? பல கட்ட சோதனையை தாண்டி தான் கிடைக்கும். ஆனா அது நிச்சயமானது, நிரந்தரமானது. இப்ப இதை பதிவு பார்க்கக்கூடிய ஒரு சிலர் வந்து யோசிப்பீங்க, நல்லாதாம்மா சொல்ற, எங்களை பத்தி நீ மட்டும்தான் உயர்வா சொல்ற, ஆனா எதுவுமே நாங்க சரியா அனுபவிக்கலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுதாங்க, கஷ்டமான பாதையை கடந்து போறப்போ தனிமையை உணருவீங்க. அதுக்காக தான் இந்த பதிவு நிச்சயமா உங்களை பத்தி உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தியிருக்கும். இந்த பதிவு பார்க்கக்கூடியதே உங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பும் கூட நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? ஏன்னா சித்தர்கள் வந்துட்டு மகர ராசியை பத்தி சொன்ன விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கேன். நிச்சயமா இது உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை வெளி கொண்டு வரும். நீங்க யாருங்கிறத உங்களுக்கு வந்து அடையாளப்படுத்தும். ஒரு கண்ணாடியை பார்க்கக்கூடிய நம்ம நம்மளை வந்து பார்க்கிறது போல. ஓகேவா? இதோட சனி பகவானுடைய ஆசீர்வாதம்ங்கிறது உங்களுக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தாமதமா கிடைக்கும். ஆனா லைஃப் டைமுங்க. புரியுதுங்களா? சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரி பிளெஸிங்ஸ் கொடுக்குறாரு தெரியுமா? பணம், நிலம், பதவி, மரியாதை, நிலைத்த அமைதி எல்லாமே நிரந்தரமா உங்களுக்கு கொடுக்க போறாரு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று நிலைகள் தாங்க உங்க வாழ்க்கை. இருபத்தொன்பது வயசு வரைக்கும் கஷ்டம், சோதனை, மன அழுத்தம், குடும்பத்துல சிக்கல் இருக்கும், வேலையில கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க, நம்பிக்கை உடைஞ்சிருக்கும், பணத்தட்டுப்பாடு வந்திருக்கும், தன்னம்பிக்கையே வந்து குழஞ்சு போயிருக்கும், நம்மளால எதுவும் முடியாதுன்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா முப்பது டு நாற்பது மாற்றம் பிளஸ் உயர்வுங்க. நிதானமா எல்லா கதவும் திறக்க ஆரம்பிச்சிருக்கும். நீங்களே உங்களுடைய வேல்யூ வந்து புரிஞ்சிக்கூடிய நேரமா இது பார்க்கப்படுது. அதே போல நாற்பத்தி ஒண்ணு டு அறுபது பேரருளும் செல்வமும் உயர்ந்த நிலையும் அடைவீங்க. இந்த காலம் மகர ராசிகளுடைய உங்களுடைய ரதம் ஓடி கர்மம் முடிஞ்சு நிம்மதியா நீ இருக்கக்கூடிய காலம், ஒரு பொற்காலம்னு சொல்ல முடியும். இப்ப இதுல இருக்கக்கூடிய மகர ராசி ஆண்களை பத்தி சொல்றேன். உண்மையை சொல்லணும்னாக்கா இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது ஒரு பாடசாலை மாதிரி. சின்ன வயசுல பொறுப்புகள், குடும்பத்துக்காக தன்னை தானே வந்து பாத்தீங்கன்னா அர்ப்பணிச்சிருப்பீங்க. ரொம்ப இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஆனா வெளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா கரடுமுரடா நடந்துப்பீங்க, கரடுமுரடா தோற்றம் இருக்கும். உடம்பே தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டங்களை தாங்கி நடந்திருப்பீங்க. மகர ராசி ஆண் மனசுல மூன்று கம்பீரமான குணங்கள் இருக்கு. நேர்மையும் நம்பிக்கையும் உழைப்பும் மன அழுத்தத்தையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு. யாருமே ஏமாத்த மாட்டீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லது மட்டும்தான் கண்ணுக்கு படும். ரொம்ப ஜென்யூனான ஆளுங்க நீங்க. வேலைக்கு அடிமை, உழைக்குவீங்க. அது வந்து உங்களுடைய உழைப்பையும் உண்மையும் கடவுள் நோட் பண்ணிட்டே இருக்காரு, பயப்படாதீங்க. உங்களுடைய கண்ணீர் வந்து வெளியில தெரியாத ராசி தான், இருந்தாலும் உள்ளுக்குள்ள அழுகுறீங்க, அதுவுமே கடவுளுக்கு தெரியும். உங்களை பத்தி சித்தர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? மகர ராசி ஆணின் கண்ணீரை கடவுள் வந்து கேட்கிறாரு.
பின்னாடி நீ வெளியில சொல்ல முடியாத காயத்தை மறைச்சு வச்சிட்டு இருக்க. ஆனா நீ வெளியில சொல்ல முடியாத காயங்களுக்கு தகுந்தாற் போல பல மடங்கு உயர்வை, அதிர்ஷ்டத்தை, உனக்கான அங்கீகாரத்தை, உயர்வை, பேரை, புகழை எல்லாத்தையுமே தேவர்கள் கடவுள்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. கடவுளுடைய ஆசீர்வாதம் உனக்கு அதிகமா உண்டுங்கிறாரு. ஆணை பொறுத்த வரைக்கும் வெளியில தெரியக்கூடிய வாழ்க்கை என்ன? மெதுவான ஒரு வளர்ச்சி, தாமதமான திருமணம், தாமதமான பணவரவு. ஆரம்பத்துல நீ நடக்கூடிய பாதை சரியா தப்பான்னு கூட புரியாத ஒரு சந்தேகத்தோட நடந்திருப்ப. ஆனா முப்பத்தஞ்சுக்கு பிறகு சொல்றேன், புல்லட் ட்ரெயின் மாதிரி உன் வாழ்க்கை வேகமா பயணிக்கும். அதே போல உன்னுடைய காதல் அப்படின்னா நீ யாரை காதலிச்சியோ அந்த பெண்ணே உலகம்னு இருப்ப. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில பாதி காயங்களுக்கு சொந்தக்காரர்களாக அந்த பெண் இருப்பாங்க. ஆனாலும் தான் அவங்க மீத வச்ச மதிப்பையும் மரியாதையும் ஒரு நாளும் குறையாத அளவுக்கு வச்சுக்கிட்டு இருப்பீங்க. காதல் வாழ்க்கையில மகரத்துடைய ஆண்களை திருமணம் செய்த பெண்கள் நீங்க வந்து அதிர்ஷ்டசாலிங்க. அதே போல பெண்கள் இந்த பூமியில பிறந்த ரொம்ப அதிசய பிறவிகள்னு சொல்லலாம். இவங்களை பத்தி மூணே வார்த்தையில சொல்ற கேட்டுக்கோங்க. தைரியசாலிங்க, பொறுப்பாளிங்க, தியாக உள்ளம் கொண்டவங்க. ஒரு மகர பெண் வீட்டுல இருந்தா அந்த வீட்டுக்கு வளர்ச்சி, செல்வம், அமைதி, குழந்தை அதிர்ஷ்டம், கணவருக்கு உயர்வு, இது எல்லாத்தையுமே வரமாக கொடுப்பாங்க. மகராசி பெண்ணுடைய கஷ்டம் அப்படிங்கிறது சின்ன வயசுல துன்பம், குடும்பத்திலேயே யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கு. ஆனா இவங்களுக்குன்னு யாரும் உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. பக்தி, நம்பிக்கை, பொறுமை எல்லாமே கொண்டவங்க. இவங்க வந்து எப்பவுமே தெய்வ நம்பிக்கையை பெரும்பாலும் கெட்டியா புடிச்சக்கூடியவங்க. இவங்க உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதல்ல அதிகமா காயப்பட்டிருப்பாங்க. திருமணத்துல வந்து ஆரம்பத்துல சோதனைகள், அத்தை மருமகள் பிரச்சனை வந்து அதிகமா இருக்கும். மன அழுத்தம் சில காலங்கள்ல ரொம்ப வாட்டி வதைச்சிருக்கும். ஆனா நீங்க வந்து தெய்வ குழந்தை அப்படின்றதுனால எல்லாத்தையும் சமாளிக்கிறீங்க. ஒரு விஷயம் மட்டும் உண்மை, மகராசி பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா உங்களை வந்து யாராலுமே வீழ்த்த முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யாராலையும் உங்களை தாழ்த்திலாம் மேல ஏறவே முடியாது. என்ன முயற்சி பண்ணாலும் சரி, நீ தெய்வ அனுகூலம் பெற்றவங்க. உடைய குணம் என்னைக்கும் மாறாது. தங்கத்தை என்ன பண்ணாலும் அது தங்கம் தான், தரம் குறையாது இல்லையா? அது போலதான். ஸோ யாராவது இது உங்களை வந்து ஏதாவது ரொம்ப நோக்கடிக்கிறாங்க, ரொம்ப வந்து ஒழிச்சு கட்டணும் முடிவு பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்குறாங்க அப்படின்னா கூட பயப்படாதீங்க. தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அப்படி வச்சுட்டு நில்லுங்க. தெய்வம் உனக்கு வந்து துணையா நிக்குது. அதே போல மகராசியுடைய சக்தி, பெண்களுடைய சக்தி என்ன தெரியுமா? உங்க டேலண்ட் அப்படிங்கிறது நல்லா சமைப்பீங்க, நல்ல பொருளாதாரத்துல நல்ல நாலேஜ் இருக்கு, எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்கு. ஃபேமிலியும் ஒட்டு மொத்தமா வழி நடத்துறதுல இவங்களை விட்டா ஆட்களே கிடையாது. ஸோ எல்லா விதங்கள்லுமே டெசிஷனை வந்து கரெக்டா எடுப்பாங்க. இதோட மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமான உழைப்பை போட்டு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ராசி. இவங்க ஒரு விஷயத்த கையில எடுத்துட்டா அப்படின்னா அதுல வெற்றி நிச்சயம். உண்மையா உழைக்கிறீங்க இல்லையா, எப்படி உழைப்புக்கு ஏற்ற உயர்வு இல்லாம போயிடுமா? அதே போல இவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாபு, ஐடி, கார்பரேட், தனியார் பிசினஸ், செல்ஃப் எம்ப்ளாய் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அக்ரிகல்ச்சர் எல்லா துறைகள்லையுமே இவங்க வெற்றி அடைவாங்க. இப்போ இவங்க கவர்மெண்ட் வேலை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா police, defence, railway, bank, transport, I A S, I P S, S I, இது போல மக்கள் பாதுகாப்பு துறைகள்ல மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய துறைகள் இவங்களுக்கு வந்து பொருத்தும். ஏன்னா சனி மற்றும் செவ்வாயின் சக்தி வந்து இவங்களுக்கு அதிகமா ஹெல்ப் பண்ணும். இந்த ஐடி கார்பரேட் கம்பெனிலாம் இருந்தானாக்கா leadership quality, team handling, long டேர்முக்கு வந்து ஸ்டெபிலிட்டியா இருப்பாங்க, ப்ரொஃபஷனல் வந்து ஆட்டிடியூடு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெற்றியாளர்கள் தான். பிஸ்னஸ் எடுத்துட்டாக்க construction, real estate, transport, travel, food industry, finance ரிலேட்டடான பிஸ்னஸ், அதே போல் மெக்கானிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே வந்து இவங்க தொடங்குறப்ப கொஞ்சம் பல தடைகள் வரும். ஆனால் அதுக்கப்புறம் பெரிய வெற்றி உண்டு. அக்ரிகல்ச்சர் கூட பார்த்தோன்னாக்கா கரும்பு விளைச்சல், மஞ்சள் விளைச்சல், அதே போல் மூலிகை, அப்புறம் இந்த கோழி பண்ணை, இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய வளர்ச்சி இருக்கும். இது வந்து படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மெதுவாக கற்றுப்பீங்க, ஆனால் ஒரு நல்ல புரிதல் இருக்கும். எக்ஸாமாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், தாமதமான சக்ஸஸ் தான், ஆனால் உண்மையான சக்ஸஸாக இருக்கும். ஸோ மகராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழுல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தெய்வ பாதை கொண்டு போறார். நல்ல ஒரு அடித்தளம் இருக்கும். இருபத்தேழு டு முப்பதுலாம் வந்து பெரிய யோகம் வரும். பணத்துலையுமே ஒரு நல்ல உயர்வு பார்ப்பீங்க, சொத்துக்கள் சேரும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ஆறு எல்லாத்துலையுமே சக்சஸ்ங்க. இனி உங்களுடைய பாதை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கு. இதனால் வரைக்கும் நீ பட்ட கஷ்டங்களுடைய கணக்கு முடிஞ்சிச்சு. கர்ம கணக்காட்டும் பாவ கணக்காட்டும் என்ன வேணா இருக்கட்டும், முடிஞ்சிச்சு. இனி நீ வந்து சந்தோஷ பாதைக்கு போயிட்ட, அதிர்ஷ்டக்கு அது உனக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இதுல நீ செய்ய வேண்டியது இந்த கடவுள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீ வந்து சரிவர பயன்படுத்தணும். அதுக்கு தெய்வத்துடைய சப்போர்ட் வந்து தேவை. அது வந்து வழிபாட்டின் மூலியமா, பரிகாரத்தின் மூலியமா தான் அடைய முடியும். முடிஞ்ச அளவுக்கு உன்னால எப்பெல்லாம் முடியுதோ அன்னதானம் பண்ணுங்க, சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, சீக்கிரமா எஞ்சிக்க பாருங்க. பெற்றோர்கள் வந்து மதிங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்களுடைய கடமைகள் வந்து தவறாம பண்ணுங்க. தொடர்ந்து உழைப்பு போடுங்க, வெற்றி உங்களுக்கு தான். செய்யவே கூடாது நெகட்டிவ் திங்கிங், இது நடக்காதோ அப்படியா இப்படியே பயம் பதட்டம், இதுக்கெல்லாம் வந்து இடமே வேண்டாம். ஓவர் திங்கிங் வேண்டாம். அதே போல பழச நினைச்சு கவலைப்படாதீங்க, யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க, யாரையும் நம்பாதீங்க, கோவத்துல முடிவெடுக்காதீங்க. உங்களை பத்தின டவுட் உங்களுக்கே இருக்கக்கூடாது. நம்மளால முடியுமா முடியாதுன்ற அந்த டவுட் இருக்கவே கூடாது. உன்னால மட்டும்தான் முடியும்.
அதே போல நீ போக வேண்டிய கோவில்கள், திருநள்ளாறு சனி பகவான் கோயில். சனி அப்படின்னாக்கா மகர ராசிக்கு கம்பல்சரி அதிர்ஷ்ட தெய்வம். நான் வந்து இது மறுக்க மாட்டேன். நீங்க வந்து சோதனை கொடுத்தாலும் உங்களுக்கு இவர் தான் வந்து பேக் போனே. ஸோ இவரை நீ போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உனக்கான சன்மானங்கள் கிடைக்கும், உன்னுடைய வாழ்க்கைக்கான சரியான பாதையை கொடுப்பாரு, உன்னுடைய மன ரீதியான வலிமை அதிகமாகும். அதே போல திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள் பணத்துக்கு, உன்னுடைய வாழ்க்கைக்கு, உன்னுடைய தொழிலுக்கு. திருக்கடையூர் அம்மன் ஆயுளுக்கு மற்றும் உன்னுடைய குடும்ப நிம்மதிக்கு. திருச்செந்தூர் முருகன் எதிருடைய தொல்லைகள் விலக, உனக்கான அங்கீகாரம் கிடைக்க. அதே போல வேதாரண்யம் உன்னுடைய மன அமைதிக்கு, பிளஸ் வந்து உன்னுடைய கர்ம சுத்திகரிப்புக்கு. இதோட நீ அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயண, ஓம் சரவண பவ, ஓம் சனீஸ்வராய நமக. இந்த மூன்று தெய்வனுடைய மந்திரத்தையும் அனுதினமும் குறைஞ்சது இருபத்தி ஒரு முறை, அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை தினமும் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டுடைய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அன்றாட வேலையில தொடங்கி பாருங்க. எந்த ஒரு தடையோ தாமதமோ சிக்கலோ எதுவுமே உங்களை நெருங்காதுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். மகர ராசிக்காரங்க, உங்க வாழ்க்கை ஆரம்பிச்சது சின்னதா, ஆனா முடிவுங்கிறது பெருசா கிடைக்கும். ஒரு கண்ணீருக்கு பின்னாடி தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்குது. சனி உங்களை தண்டிக்க மாட்டாரு, உங்களை கட்டுப்படுத்தி விட்டு மேல ஏத்தி விடுறாரு. உடைய கஷ்டம் இது வரைக்கும் வந்துச்சு, ஆனா அது எல்லாமே உன்னுடைய உயர்வுக்கான அடித்தளம் தான் போட்டிருக்கீங்க. உங்களுடைய பொற்காலம் இப்ப ஸ்டார்ட் ஆகுது. நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஆஃப் பண்ணிட்டேன்னு வைங்களேன், உங்களுக்கு வெற்றிக்கு வந்து குறைவே இருக்காது. என்ன தெரியுமா, நான் எத்தனை நாளா ஏன் கஷ்டப்பட்டேன் ஒண்ணு, இன்னொன்னு என்ன, என்னால முடியாதோ, உன்னை பத்தின டவுட் வந்து உனக்கு வரவே கூடாது. நம்பிக்கையை விட்டுடாத, நல்லதை பிடிச்சுக்கோ, உழைப்பை தொடர்ந்து பண்ணு, உனக்கான நேரம் நெருங்கிடுச்சு, வெற்றி நிச்சயம். இது வந்து தெய்வத்துடைய சத்தியம். மகரத்துடைய உயர்வுங்கிறது இனி யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. தெய்வமே இறங்கி வந்து இவனை வந்து நான் வளர விட மாட்டேன், இவளை நான் வளர விட மாட்டேன்னு நினைச்சா கூட இனி உங்களுடைய கர்மத்துக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீ பட்ட கஷ்டமோ சோதனையோ தெரிஞ்சோ தெரியாமலோ முன்ன ஜென்மத்துல பாவம் பண்ணிருப்போம் இல்லையா, அதுடைய கணக்கு தீர்ந்துருச்சு. இனி உடைய நல்ல கர்மத்திற்கான பலன்கள் இப்போ அனுபவிக்க போறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். தெய்வ அனுகூலம் துணை இருக்கு. இனி மகரத்துடைய மகிழ்ச்சிக்கு குறைவு எதுக்கு? இதோட உங்களுக்கு ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் நமோ நாராயண, ஓம் சரவண பவ, இந்த மூன்று தெய்வங்களுடைய மந்திரத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. ஏன் அப்படின்னா இந்த மூன்று தெய்வங்களையும் நீங்க அனுதினமும் வணங்குற அப்படின்னு நீங்க ஒத்துக்கிட்டதா நான் இங்க தெரிஞ்சுப்பேங்க. அதுக்காக எழுதுங்க. இன்றைய நாள்ல இருந்து உங்க வாழ்க்கை சரியான பாதையில பயணிக்க போகுது. அதுல அதிர்ஷ்டம் மட்டும்தான் உங்களுக்கு துணை வரும். எந்த ஒரு அலைச்சலோ எந்த ஒரு அவமானமோ உங்களுக்கு வரவே வராது. இப்போ வரைக்கும் இந்த பதிவு பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிங்க.